என்னுடைய லேண்டை நீங்கள் வந்து திருடிட்டீங்க. ஒரு ரெண்டு மூணு தலைமுறை என்னுடைய பிள்ளைகள்லாம் வந்து காக்கா பார்க்காம விட்டாங்க. நாலாவது தலைமுறை என்னுடைய பிள்ளை வந்து சார் அது என்னுடைய லேண்டு, மேடம் வந்து ஆட்டையை போட்டாங்கன்னு சொல்லி சொன்னால், மூணு வருஷமாக உங்கள் அப்பன் தாத்தன் எல்லாம் பேசாமல் வந்து நீ எதுக்கு வரீங்கன்னு கேட்பீங்களா? உரிமையை எப்போது வேண்டுமானாலும். ஐநூறு வருஷம் முன்னாடி ராமர் கோயில் இடிக்கப்பட்டது. நூற்றம்பது வருஷமாக கோர்ட்டு கேஸே நடந்துச்சு. நூற்றம்பது வருஷமாக நீ பேசாமல் இருந்தா இப்பயும் பேசுறேன்னு கேட்டான்னு அர்த்தம். ஐநூறு வருஷம் முன்னாடி இடிச்சிட்டேன்னு இப்போ கேட்டான்னு அர்த்தம். அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை. இது எந்த மதத்துக்கும் எதிரான விஷயம் இல்லை, எந்த மதத்துக்கும் தொந்தரவு பண்ற விஷயம் இல்லை. அங்க விளக்கு தூணே தீபத்தூணே இருக்கு. அது எதுக்கு இருக்குங்கிற கேள்வி இல்லை. தீபத்தூண் அப்படின்னு அதுக்கு இருக்கு. அதுக்கு என்ன பேர் சொல்லுங்க, அதுக்கு என்ன அர்த்தம் சொல்லுங்க, எதுக்காக இருக்கு சொல்லுங்க. மலை மேல ஒரு கம்பம் இருக்குது, அந்த கம்பத்துக்கு பேர் தீபத்தூண். என்ன பர்பஸ் சொல்லுங்க. இந்த விளக்கு ஏத்துறதுக்கு, இந்த தீபம் ஏத்துறதுக்கு அதான தூணே, வேற என்ன கணக்கு அதுல? அதுல ஏத்த மாட்டேன்னு சொன்னா என்ன? நூறு வருஷமா ஏத்தல, ஆமாம் நான் ஏற்கிறேன். சோ எப்பயுமே ஏற்க ஏத்தக்கூடாதா? நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஏற்றப்பட்டது, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? உங்களுக்கு புரியுங்களா? நூறு வருஷமா ஏற்றப்படல உண்மை. நூறு வருஷமா கேட்கலாம், இனிமே கேட்கவே கூடாதா? நீங்க சொல்லுங்க, நம்ம பார்ப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. யாரா ஒருத்தர் கேட்கலாம்னு பேசாம விட்டுருன்னு சொல்லுமா, அரை மணி நேரத்தில் டவுட் கேளு, இல்லைன்னா உனக்கு பதில் சொல்ல மாட்டேன், ஒத்துக்கலாமா? இப்ப உரிமைப்பட்டவர்கள் தானே பார்க்கணும், யாருக்கு உரிமைன்னு தானே பார்க்கணும்.